எனக்கு தாவீதினிடத்துல ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னா, அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில் நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உனக்கு, சொல்லுங்களேன், பாவம் நீங்க செய்தார். இப்போ ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தை, ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதத்தை எடுங்க. ஐம்பத்தி ஓராவது சங்கீதம். தப்பு பண்ணுனேன்னு தெரிஞ்ச உடனே, அவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தோம், இதெல்லாம் ராஜாக்கள் செய்கிறது தானே ஆண்டவரே, ஏன் நீ மன்னிக்க மாட்டீரா அப்படின்னு சொல்ல. ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் எடுங்க. ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல இருந்து வாசிங்க பார்க்கலாம். பர்ஸ்தேபாலிடத்தில் தாவீது பாவத்துக்கு உட்பட்டு பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை குறித்து உணர்த்தின போது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்பு போடப்பட்ட. ஹலோ, இப்போ நாத்தான் தீர்க்கதரிசி வந்து இந்த மாதிரி நீ செஞ்சிட்டப்பான்னு சொல்லும் போது தன்னை நிரூபிக்காம இப்ப என்ன பண்றாருன்னா, எப்பவுமே தாவீதை பொறுத்த அளவுல பிரச்சனைன்னு ஒண்ணு வந்த உடனே அவருக்கு என்ன இருக்குன்னா பாட்டு எழுதிடுவாரு. அவர் பாட்டு பாடிடுவார். இந்த பாட்டு பாடுறதுல இருக்கிறது அவ்வளோ பெரிய பலன் இருக்குது. நீங்க சாங்ஸ் பாடுங்க, சோதனை நேரத்துல பாடிட்டே இருங்க, உங்க சிந்தனைகள் சிதறடிக்கப்படும் போது பாடிட்டே இருங்க. கர்த்தரை யாரெல்லாம் துதித்து பாடுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக இருக்கிற எரிகோ கோட்டை இடிந்து விழும், இடிந்து விழும். அந்த எரிகோ கோட்டை நிற்க முடியாது, துதிக்கு முன்பாக நிற்க முடியாது. பிரதர் பாட ஆரம்பிச்சிருங்க, சிஸ்டர் பாட ஆரம்பிச்சிருங்க. ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல. ஆண்டவர் நியமிக்கிற நாள் வரைக்கும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. இப்போ இந்த தாவீது நாத்தான் வந்து இந்த காரியத்தை சொன்ன உடனே அவர் என்ன பாட்டு பாடுறார் அப்படின்னு சொன்னா, தேவனே, எல்லாரும் பைபிளை எடுத்து அந்த அந்த வசனத்தை எல்லாரும் எல்லாரும் அந்த பாட்டை பாடுங்க. தேவனே, உமது கிருபையின் படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கத்தின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி, என் பாவ மற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கு விரோதமாகவே நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாப்பானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன்.
அந்த கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நீர் என்னை யூசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின என் எலும்புகள் களிகூறும். என் பாவங்களை பாராதபடி நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீங்கி அருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழியை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். தேவனே, என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பழிக்கு என்னை நீங்களாக்கிவிடும். அப்பொழுது என் நாவு நீதியை கம்பீரமாய் பாடும். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமது புகழை அறிவிக்கும். பலியை நீர் விரும்புகிறது இல்லை, விரும்பினால் எவ்வளவும் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமான நீதியின் பலிகளிலே பிரியப்படுவீர். அப்பொழுது உமது பலிபீடத்தில் காளைகளை பலியிடுவார்கள். ஆமென். ஒரு ராஜா, ஒரு ராஜா, ஒரு தீர்க்கதரிசி வந்து தன்னுடைய பாவத்தை உணர்த்தும் போது இந்த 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 அதிகாரத்தை தியானிக்கிறதுக்கு ரொம்ப பெருசு இது. ஒவ்வொன்றுலையும் சொல்றான், இந்த பாருங்க, இந்த நான் தப்பு பண்ணுனேன், இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, ஆண்டவர் என்னை உணர்த்தினார்னு தெரிஞ்ச உடனே எ- எவ்வளவு சிக்காயிட்டார் பாருங்க. இந்த ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தா, ஆண்டவருக்கு விரோதமா நான்